இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியின் முக்கிய சந்திப்புகளில் அமைக்கப்பட்டு பராமரிப்பின்றி கிடக்கும் செயற்கை நீரூற்றுகளை சீரமைக்க பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஆன்மீக பூமியான புதுவை நகரம் அழகிய கடற்கரைகளையும் நேர்த்தியான வீதிகளோடு பிரெஞ்சு காலத்தை கட்டிடங்களையும் தாங்கி நிற்கிறது. சுற்றுலா தலமான புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவது வழக்கம். இவர்களை கவரும் வகையில் புதுவையை நவீனப்படுத்தும் வகையில் அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் புதுவையின் முக்கிய சந்திப்புகளில் செயற்கை நீரூற்றுகள் அமைக்கப்பட்டது. அந்த செயற்கை நீரூற்றுகளில் நீர் கொட்டுவது போல அலங்கார நீரூற்றுகள் உருவாக்கி வைக்கப்பட்டு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இரவு நேரங்களில் வண்ண வண்ண மின் விளக்குகளை பொருத்தி ஒளிரவிட்டு ரம்யமான தோற்றத்தில் காட்சியளித்தது. இதனை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வெகுவாக ரசித்தனர். ஆனால் தற்போது இந்த செயற்கை நீரூற்றுகளில் வண்ண விளக்குகள் எரிவதில்லை. மேலும் நீரூற்றுகளிலும் தண்ணீர் வருவதில்லை. அதோடு செயற்கை நீரூற்றை சுற்றியுள்ள பூஞ்செடிகளும் சரிவர கவனிக்கப்படாமல் வாடி வதங்கியுள்ளது. தற்போது கோடைக்காலம் ஏற்பட்டதால் முற்றிலுமாக தண்ணீர் இல்லாமல் பூச்செடிகள் கருகி போய் உள்ளது. இதனை பராமரிக்கும் பணிகளை மேற்கொள்ளும் பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சிகள் கண்டுகொள்ளவில்லை என்று சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் பல கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டு அமைக்கப்பட்ட இந்த செயற்கை நீரூற்றுகள் தற்போது பராமரிப்பின்றி கிடப்பதை நகராட்சி அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், முன்பு போல் மக்கள் பார்த்து ரசிக்கும் வகையில் செயற்கை நீரூற்றுகளை பராமரிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் அவ்வப்போது அதிகாரிகள் செயற்கை நீரூற்றுகளை ஆய்வு செய்து அங்குள்ள குறைபாடுகளை உடனுக்குடன் நீக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.